Taste Daily. Taste the Daily.
Salem த்தில் மூன்று சக்கர வாகனத்தில் சென்று உணவு டெலிவரி செய்யும் பணியில் ஈடுபட்டு வரும் மாற்றுத்திறனாளி பலரது கவனத்தையும் ஈர்த்துள்ளார். Salem மாசிநாயக்கன்பட்டி பகுதியைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளியான கிருஷ்ணமணி என்பவர் மும்பையில் கல்லூரி படிப்பை முடித்துள்ளார். இந்த நிலையில் இவர் கடந்த 20 நாட்களுக்கும் மேலாக தனியார் உணவு டெலிவரி நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார். யாரிடமும் உதவி என்று கேட்காமல் தானே சம்பாதித்து சொந்தமாக நின்று வாழ வேண்டும் என்ற லட்சியத்துடன் வாழ்ந்து வருகிறார் கிருஷ்ணமணி. இதற்கு முன்பாக அவரது இல்லத்தில் சிறிதாக கடை வைத்து ஜெராக்ஸ் எடுத்துக் கொடுக்கும் வேலை பார்த்து வந்துள்ளார். பின்னர் போதிய வருமானம் இல்லாததால் உணவு டெலிவரி செய்யும் நிறுவனம் ஒன்றில் சேர்ந்துள்ளார். மூன்று சக்கர வாகனத்தை இயக்கிக் கொண்டு உணவு டெலிவரி செய்யும் அவர் பலருக்கும் தன்னம்பிக்கை அளிக்கும் வகையில் இருக்கிறார். காலை மற்றும் மாலை இரண்டு வேளைகளில் 2 மணி நேரம் பணியில் ஈடுபடுவதாக கிருஷ்ணமணி தெரிவித்துள்ளார். மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் யாரையும் சார்ந்திருக்காமல் சொந்த காலில் நின்று சம்பாதித்து வாழ வேண்டும் என்று கூறியுள்ளார். நண்பர்களும் சக ஊழியர்களும் தனக்கு உறுதுணையாக இருப்பதாக நெகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளார்.
என் பேர் கிருஷ்ணமணி. நான் வீட்டில இருந்தே கொஞ்சம் ஒரு நெட் சென்டர் மாதிரி வச்சிருக்கேன். அதுல எனக்கு கொஞ்சம் வருமானம் கிடைச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ அதுல போதுங்கிற வருமானம் எனக்கு கிடைக்காததுனால பார்ட் டைம் மாதிரி நான் இந்த ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஜொமேட்டோல லாஸ்ட் 20 டேஸா பண்ணிக்கிட்டு இருக்கேன். மும்பையில் ஒரு என்ஜிஓல நான் அசிஸ்டன்ட் இன் அக்கௌண்ட்டாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நான் டிகிரி முடிச்சிருக்கேன். அந்த கம்பெனி அக்கௌண்ட்ஸு, பில்லிங்கு, பர்ச்சேஸு எல்லாமே நான் தான் பார்ப்பேன். தானே ஒரு மாற்றுத்திறனாளியா நினைக்காம ஒரு சேலஞ்சிங் பர்சன் தான் நினைச்சு வெளியே வந்து வெளி உலகத்துல பாருங்க. நம்மளாலையும் எல்லாம் செய்ய முடியும். வீட்லயே இருக்காதீங்க. நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நீங்க செய்யலாம்.
Taste Daily. Taste the Daily.